திருச்செங்கோடு செங்கோட்டு வேளவர் பற்றி தெரியுமா திருச்செங்கோடு செங்கோட்டு வேளவர் மீது தீராத பக்தி கொண்டவர் குணசீலர் என்கிற புலவர் ஒருமுறை திருச்செங்கோட்டுக்கு புலவரேறு என்கிற அறிஞர் வந்தார் இவரை வாதத்தில் வெல்வது அவ்வளவு சுலபம் இல்லை நிறைய புலவர்களிடம் போட்டி போட்டு வெற்றி பெற்றுள்ளார் தன்னை வெல்ல யாரும் இல்லை என்கிற தலைக்கணம் கொண்டவராக இருந்தார் இவர் திருச்செங்கோடு கோவிலுக்கு வந்தபோது முருக பக்தரான குணசீலர் புலவரை சந்திக்கிறார் இருவருக்கும் இடையில் வாதம் எழுந்தது அதன் பிறகு புலவரேறு குணசீலர் புலவரிடம் என்னுடன் போட்டிக்கு வா உன்னால் என்னை வெல்ல முடியாது என்று சவால் விடுகிறார் குணசீலர் பாண்டி புலவரேருவை எப்படி வெல்வது என்று தெரியாமல் செங்கோட்டு வேலவா என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா என்று முருகப்பெருமானை வேண்டுகிறார் அடுத்த நாள் காலையில் போட்டிக்காக பாண்டி புலவரேறு திருச்செங்கோடு மலை மீது பாட்டு பாடிக்கொண்டே ஏறுகிறார் திருச்செங்கோடு மலைக்கு நாகமலை என்கிற பேரும் உண்டு இது நாகமலை என்றால் ஏன் படம் எடுத்து ஆடவில்லை என்ற பொருள் வரும்படி பாடுகிறார் சமரமுக திருச்செங்கோடு சர்பசைலமெனில் படம் விரித்து ஆடாததென்னே என்று பாடி முடித்ததும் அந்த பாடலை முடிக்க முடியாமல் திணறினார் எத்தனை யோசித்தும் அடுத்த ஆதி வரவே இல்லை அப்போ அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவனுடனே அது குமரன் திருமருகன் முருகன் மயில்வாகனம் கொத்துமென்றே என்று பாடினான் இதை கேட்டதும் பண்டிப்புலவரேறு வியந்து போய் யாரு பா நீ என்று சிறுவனிடம் கேட்கிறார் அதற்கு அவன் நான் குணசீல புலவரின் மாணவன் என்றான் அப்பொழுதுதான் பண்டிப்புலவரையேறுவிற்கு தன் தலைக்கணம் குறைந்து வந்திருப்பது முருகன் என்றும் முருகன் அருளை பெற்ற குணசீலரை எதிர்ப்பது ஆபத்து என்று உணர்ந்தான் முருகப்பெருமான் தன் பக்தனுக்கு ஆபத்து என்றால் யாமிருக்க பயமேன் என்று வந்து பக்தர்களை காப்பாற்றுவான்